மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நமது நலன்களை காக்கும் மரபுகளையும் சுதந்திரமான நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பினை நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம் இனம் வகுப்பு சாதி மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் மேலும் எந்தவொரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழிகிறோம் இந்திய மக்கள் தொகையில இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் எயிட்டீன்ஸ் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட்டு ப்ளீஸ் ரைஸ் ஒரு ஓன்ஸ் மேலே கூட தூக்கலாம் அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நைன் சிக்ஸ் பாயிண்ட் நைன் க்ரோஸ் ஸோ அத்தனை கோடியில் இங்கே பதினெட்டு வயசு முடிஞ்சவங்க இருக்கீங்க கிட்டத்தட்ட நூறு கோடி பேர்கிட்ட பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க இருக்காங்க அந்த பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்களில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு கோடி வாக்காளர்கள் பெண் வாக்காளரு பதினெட்டு வயசு நிறுவனம் எதுக்காக இதை சொல்கிறேன்னா இங்கே மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபீமேல் இருக்காங்க அவங்க எல்லாருமே எயிட்டீன் இயர்ஸ் கடந்தவங்களாக தான் இருப்பாங்க இந்த எயிட்டீன் இயர்ஸ் கடந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரைட் என்னென்னா சொத்துரிமை திருமணம் செய்து கொள்ளும் உரிமை முடிவெடுக்கும் உரிமை இந்த மாதிரிலாம் உரிமை இருக்கிற மாதிரி நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையத்தில் இன்றைக்கி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த தினம் அவர் எழுதின கான்ஸ்டிடியூஷனில் போட்டிருக்கக்கூடிய முன்னூற்றி இருபத்தி நாலாவது செக்ஷன் படி ஓட்டு உரிமையை கொடுத்துருக்காங்க தட் இஸ் ரைட் டு ஓட் வாக்குரிமையை கொடுத்துருக்காங்க அந்த வாக்குரிமையை நீங்கள் தான் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு ப்ரோக்ராம் ஸ்வீப்புன்னு சொல்லுவாங்க சிஸ்டமேட்டிக் ஓட்டர்ஸ் சிஸ்டமேட்டிக் ஓட்டர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அண்ட் எலக்ட்ரல் பார்ட்டிசிபேஷன் சொல்லுவாங்க அந்த ஸ்வீப்புங்கிற ஆக்டிவிட்டியுடைய ஒரு அங்கமாக தான் இன்றைக்கி ஸ்கை ஓட்டில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உங்ககிட்ட கேட்குறது என்னென்னா எல்லோரும் ஓட்டு போடுங்க நான் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு எல் நான் சொன்னேன் தெர் ஆர் த்ரீ எல்ஸ் இந்த அர்பனைஸ்டு செக்டாரில் இருக்குது ஒன்று லேசினஸ் என்ன நான் ஓட்டு போட்டு என்ன ஆகப் போகுது அப்படின்னு இன்னொரு எல் வந்து லேக் ஆஃப் லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் விருப்பமின்மை அண்ட் ஆல்சோ லேக் ஆஃப் அவேர்னஸ் அந்த லேக் ஆஃப் அவேர்னஸ் வந்து இங்கே இல்லை இப்போது பிகாஸ் அந்த அவேர்னஸ்க்காக தான் சிஸ்டமேட்டிக் ஓட்டர்ஸ் அவேர்னஸ் அண்டு எலெக்ட்ரல் பார்ட்டிசிபேஷன் அந்த ஸ்வீப் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது இப்போ நான் இங்கே எனக்கு முன்னாடி பேசி போன விஜய் முத்துக்குமார் சார் நோயும் ஒர்க் கேண்டிடேட்டுங்களை பற்றி பேசுனார் வேட்பா வேட்பாளருக்கு ஓட் போடுங்க அப்படின்னு உங்களுக்கு நிறைய ஆப்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க கேஒய்சி நம்ம நோயுவர் கேண்டிடேட்டு பேங்க்லலாம் போனீங்கன்னா கேஒய்சி சப்மிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க நோ யுவர் கஸ்டமர் அது மாதிரி நோ யுவர் கேண்டிடேட் உங்கள் தொகுதியில் உங்கள் வாக்களிக்கக்கூடிய பகுதியில் எந்த கேண்டிடேட் என்ன பண்ணுறாங்கன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே பேப்பரில் வரக்கூடிய ஆட் மாதிரி அந்த ஆப்லேயே இருக்கும் ஸோ யூ கேன் சூஸ் த ரைட் பர்சன் டு நம்மளை யார் வந்து ஆளணும் அப்படின்றத தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சாய்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அதுக்காக எல்லாரும் கண்டிப்பாக ஓட் போடுங்க இங்கே எல்லாருமே இந்த நான் சொன்ன இந்த தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒம்பது கோடி மக்கள்லையும் எல்லாருமே ஒரு பிராண்ட் அம்பாசடர் தான் எதுக்கான பிராண்ட் அம்பாசடர் தான் எலெக்ஷன் கமிஷனுடைய பிராண்ட் அம்பாசடர் நான் சொல்லுவேன் ஏன்னா நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் குடும்பத்தில் பக்கத்து தெருவு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பக்கத்து தெருவில் இருக்கவங்க உங்களுடைய உறவினர்கள் வெளியில் இருக்கவங்க எல்லாரையுமே நீங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு சொல்லுங்கள் என்ன ஓட்டு ஓட்டு போனாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம் ஒருத்தவரை சூஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் இருக்கிறதே உங்களுக்கு பெரிய ஒரு அங்கீகாரம் தானே இட் இஸ் ரெகக்னேஷன் தட் யூ ஆர் கோயிங் டூ சூஸ் ஒன் பர்சஸ் ஹூ டு பி ரூல் அப்படின்னு ஹூ டு ரூல் யூ அப்படிங்கிறது ஸோ அந்த ஒரு சான்ஸை வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்கு நம்மளுடைய அரசியல் சட்டம் கொடுத்துருக்கு அதை வந்து எஸ்பெஷலி இந்த சென்னை நகரத்தில் போன எலெக்ஷனில் கம்மியாக பண்ணியிருக்குங்க ஆனால் இந்த எலெக்ஷனில் த்ரோண்டு சென்னை சிட்டி வந்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் எந்த அளவுக்கு ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகணுன்ற எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் ஆனால் அதை நோக்கி நம்ம இருக்கோம் இங்கே இருக்கக்கூடிய இப்போ வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனதிலும் ஒரு எளிமையான ஒரு மாற்றம் மொத்த போதாவது காலையில் செவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசில் நினைச்சிட்டு உங்கள் கூட ரொம்ப ஓட்டு போட வச்சு தான் நல்லாயிருக்கும் நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும் உங்களுக்கு த கேன் யூ பியூடு பை யூ பீப்புள் இன் த ஆப்ஸ் ஹவுட் ஓட்டர் ஹெல்ப் லைன் இருக்கும் அதாஸோ ஏஒசி இருக்கக்கூடிய நோய் ஒரு ஹேண்டிடேட் கேண்டிடேட் அண்டு சக்ஷன் ஆப்னு சொல்லுவாங்க எஸ்பெஷலி இட் இஸ் மேட் ஃபார் ஓன்லி பர்சன் வித் டிஸபிலிட்டிஸ் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து ஹோம் ஓட்டிங் போட்டுட்ருக்காங்க அப்சன்ட் ஓட்டர்ஸ்லாம் எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் மேலே இருக்கக்கூடிய முதியவர்கள்லாம் வீட்டுக்கே போய் ஓட்டு போட்டுகிட்டு வரக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு இவ்வளோ முன்னெடுக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் எதுக்காகனா ஒரு நல்ல டெமோக்ராட்டிக் கண்ட்ரியை உருவாக்கணுன்றது தான் அந்த டெமோக்ரெட்டிக்கில் நீங்கள் வந்து இந்த மக்களாட்சியில் மக்களாகி நீங்கள் தான் எஜமானர்கள் எஸ்பெஷலி இன் இந்தியா இந்த சாபரிட்டி இஸ் வேஸ்ட் வித் பீப்புள் மக்களுக்கு தான் எங்கள் அதிகாரம் வேற யாருக்கு எங்கள் அதிகாரம் கிடையாது அந்த அதிகாரம் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா உங்களுடைய விரல்ல கொடுத்துருக்காங்க உங்களை விரலில் வைக்கக்கூடிய அந்த மைக்கு கொடுத்துருக்காங்க டெய்லி பெண்கள்லாம் நீங்கள் கருமை வைப்பீங்க ஐலைனர் வைப்பீங்க மஸ்காரா வைப்பீங்க அப்படி வைக்கிற நீங்கள் எதுக்காக இந்த பெண்களை பற்றி நான் சொல்கிறேன்னா இந்த வருஷம் வந்து நான்கு கோடி பேர் பெண்கள் வந்து அதிக வாக்காளர்களாக இருக்கிறாங்க வந்து இந்தியாவில் நான்கு கோடி பேர் அதில் பார்த்தீங்கன்னா எயிட்டின் இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணவங்க யாருன்னா போன வருஷம் இருந்த ஆண் வாக்காளர்கள் ஒன் பாயிண்ட் டூ க்ரோஸ் இருக்காங்க அவங்கள விட ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன் க்ரோஸ் இருக்கிறாங்க இப்போ ஸோ இப்போ நினைக்கிற விஷயத்தை பார்த்தா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு யார் நம்மளை ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பெண்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லிடுறாங்க எனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உரிமையை உங்களுடைய கடமையாக கருதி வரக்கூடிய ஏப்ரல் பதிமூணு பத்தொன்போதாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை காலையில் எல்லோரும் சேர்ந்து ஓட்டு போடுங்க நீங்கள் சப்போஸ் எனக்கு யாரு பேரையும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்தாலும் அன் ஆப்ஷன் நல்ல அபோவ் நோட்டா அப்டிங்க அதை கூட நீங்கள் போடுங்க என்னென்னா இந்த உலகமே வந்து பாலிடிக்ஸ் அதெல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கு ஃபேமிலியில் பாலிடிக்ஸ் இருக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல பாலிடிக்ஸ் இருக்குது எல்லா இடத்துலுமே பாலிடிக்ஸ் வைல் ஓட்டிங் யூ ஆர் பார்ட்டிசிபேட்டிங் பாலிடிக்ஸ் நீங்கள் அரசியல் மயப்படுத்தப்படுவீர்கள் உங்களை உங்களை ரூல் பண்ணுறவங்களை தேர்ந்தெடுக்கிறது நீங்கள் அதை சொல்லும் பொழுது அந்த இடத்துல உங்களை வச்சு பாருங்க இப்போ இங்கே வரீங்க இந்த ரெக்ரேஷன்ஸுக்கு வரீங்க இந்த வாலுக்கு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒரு ப்ளசனுக்காக தான் வரீங்க ஒரு சந்தோஷத்துக்காக வரீங்க ஓட்டிங் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு சந்தோஷமாக நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக யூ வில் யூ வில் ஆல் ஓட் எனவே ஓட்டு போடுறத ஒரு பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாக கருதி எல்லோரும் ஓட்டு போடுங்கன்னு எங்களுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கிய ஸ்கைவன் மற்றும் இருக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய எல்லா கலைஞர்களுக்கும் எங்களது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக பணிவான மற்றும் வடபாரந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்